இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை முன்னேறதுக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில மோட்டிவேஷனல் ஃபேக்டர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஹையர் கோல் இருக்கணும், அதுதான் உங்களை மோட்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் பேசியிருப்பாங்க. அது உண்மைதான். ஆனால் வாழ்க்கையில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை உண்மையாகவே பேஸ் லெவல்லேருந்து உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy க்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோவில் பேச போகிற இந்த மோட்டிவேஷனல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே ஏன் முக்கியமானது அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கடைசியில் சொல்கிறேன். நேரத்தை வீணாக்காமல் ஃபஸ்ட்டு மோட்டிவேஷனல் ஃபேக்டர்ஸ்குள்ளே போகலாம். உங்களுடைய குடும்பம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர் உங்களுடைய குடும்பம். ஒரு நல்ல கணவன், நல்ல மனைவிக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது மனிதனுடைய அடிப்படை இயல்பு. உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கடினமான சூழ்நிலைகளையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை முன்னேற வைக்கும். பல பெற்றோர்கள் அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவமானகரமான பல சூழ்நிலைகளை அவங்க சந்திக்க நேரிடும்.
என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க நீ? ஒழுங்கா பண்ணு, இல்லனா வீட்டுக்கு போ.
அந்த நேரத்துலலாம் போடா உன் வேலையும் நீயும் அப்படின்னு சொல்லி ஓனர்கிட்ட சொல்லிட்டு அந்த வேலையை தூக்கி தூர போட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அவங்க அதையும் சகிச்சுக்கிட்டு தொடர்ந்து அந்த வேலையில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய குடும்பம். பிள்ளைங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது, குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயம்தான் பல நபர்களை தங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற வைக்குது. ஏண்டா இதை செய்யணும், எதுக்காக நாம் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாங்க. நீங்கள் செஞ்சிட்ருக்கிற விஷயத்தை தொடர்ந்து செய்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். எஸ், பணம். உங்களுக்கு புரியுதோ புரியலையோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பணம் மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா பணம் உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர். உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ரிவார்டு பணம். ஒரு சில பேர் வந்து பணம் வரும் போகும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் பேசுவாங்க. அது பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களால் உழைக்கவே முடியாது. உங்களுக்கு உழைக்கிறதுக்கு விருப்பமும் இருக்காது. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரும் ஓடுங்கப்பா, அப்புறம் கடைசியாக யார் ஃபஸ்ட்டு வர செகண்ட் வர அப்படிங்கிறதுலாம் நம்ம பார்க்க வேண்டாம், எல்லாருக்கும் நம்ம ப்ரைஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தனும் ஓட மாட்டான். அதே மாதிரி தான் இந்த பணம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் உண்மையாக ஓடக்கூடிய, உண்மையாக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஒரு சிலர் தங்களுடைய லைஃப்பில் தங்களுக்கு வந்து ஒரு கோல் இருக்குது, ஒரு விஷன் இருக்குது, அது மட்டுமே தொடர்ந்து வந்து செயல்படுறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நினைக்கிற ஆட்களால் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு அதுக்கான பணம் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா அவங்களால தொடர்ந்து முன்னேற முடியாது. அதனால உங்களுடைய கோல் எதுவாக இருந்தாலும் சரிதான், அதில் கண்டிப்பாக வந்து பணம் இன்வால்வ் ஆகணும். நீங்கள் செய்கிற இந்த வேலைக்கு, நீங்கள் போடுற இந்த முயற்சிக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கணும், எப்படி பணம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சு தான் ஒரு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது உங்களுக்கு சரியான பணம் அதில் கிடைக்கும்போது அது தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்தை செய்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா பசி, ஏழ்மை. எஸ், உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர். இந்த ஏழ்மை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஏழ்மையை நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களால் இதை ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக பயன்படுத்த முடியும். இந்த ஏழ்மை, இந்த இல்லாமை அப்படிங்கிறது இருக்குல்ல, இது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சில பொருட்களுடைய அல்லது ஒரு சில விஷயங்களுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு உணர்த்தும். அப்போ இந்த ஏழ்மையை வந்து எப்படி சரியான ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக பயன்படுத்துறது? இந்த ஏழ்மையினால இல்லாமையினால உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் கிடைக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. பொதுவாக ஒரு நபருக்கு வந்து எல்லாமே இருக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து பெரிய அளவில் இந்த விஷயங்களை பற்றின ஒரு மோட்டிவேஷன் இருக்காது, அதுதான் உண்மை. ஆனால் இல்லாத ஒரு நபர், ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது அவருக்குள்ளே இருக்கிற அந்த மோட்டிவேஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஏழ்மையை சரியான ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக நீங்கள் பயன்படுத்துங்க. ஏழ்மையை வந்து உங்களை சப்ரஸ் பண்ணக்கூடிய, உங்களை டிப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் நினைக்காதீங்க. வேட்டையாட போகிற புலியும் ஓடுது, வேட்டையாக போகிற மானும் ஓடுது. ஆனால் ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒன்று தனக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடுது, இன்னொன்று வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடுது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடுது, ஆனால் ரெண்டுக்குமான மோட்டிவேஷன் வேற வேற. அந்த உயிர் பிழைக்க ஓடுற மான் மாதிரி உங்களுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்த முடியும். எப்போ அப்படின்னா, இந்த ஏழ்மையையும் இல்லாமையும் உங்களை டிப்ரெஸ் பண்ணுறதுக்கான, உங்களை சப்ரஸ் பண்ணுறதுக்கான ஃபேக்டராக நீங்கள் பயன்படுத்தாமல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு ஃபேக்டராக நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த ஏழ்மை உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருக்கும். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல்லாம் போட்டிருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ண சொல்லிச்சுன்னா ஹைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
அடுத்ததாக ரிவெஞ்ச், பழிவாங்கும் உணர்வு. எஸ், இந்த பழிவாங்கும் உணர்வு நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இருக்க முடியும். ஒருவேளை பயங்கரமான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயந்தான். ஆனால் இது நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்கும். உங்களுடைய லைஃப்பில் ஒரு சில பேர் உங்களை எமோஷனலாக ஹர்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், மேபி ஃபிசிக்கலாக கூட ஹர்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கலாம். யூஸ்வலாக அந்த நேரத்துலலாம் மனுஷனுக்குள்ளே எழும்பக்கூடிய ஒரு இயல்பான உணர்வு என்ன தெரியுமா? பழி வாங்கணும். ஒருத்தன் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறான்னா இமீடியட்டாக வந்து நம்ம ரியாக்ட் பண்ணி அவனை வந்து எப்படி நம்ம அவனை ஹர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது தான் இந்த பழிவாங்கும் உணர்வு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு பழி வாங்குதலாக தான் இருக்கும். ஆனால் இந்த உணர்வை வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு சரியான விதத்தில் அதை நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது பவர்ஃபுல்லானதாக இருக்கும். எஸ், நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அப்படி உங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய நபர் உங்களை ஹர்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும். உங்களை அவர் ஹர்ட் பண்ண முடியாத ஒரு உயரத்துக்கு நீங்கள் போகணும். உங்களை அந்த நபர் தொடர்ந்து ஹர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலும் மற்ற நபர்கள் அவரை பார்க்கும்போது ஏளனமாக அந்த நபரை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும். அதாவது சூரியனை பார்த்து நாய் குலைச்சி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ரிவெஞ்சை சரியான விதத்தில் பயன்படுத்தி நீங்கள் ஒரு சரியான ஒரு உயரத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து எவ்வளோதான் உங்களை ஏளனமாக அவர் வந்து உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கு நினச்சாலும் நீங்களும் வந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருப்பீங்க. மற்ற நபர்களும் அவரை பார்க்கும்போது ஏளனமாக தான் பார்ப்பாங்க. எப்படி நாய் வந்து குலைச்சி குலைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ஒதுங்கி போயிருமோ, அதே மாதிரி இப்படிப்பட்ட நபர்களும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒதுங்கி போயிடுவாங்க. அதனால் எப்போவுமே ஒரு ரிவெஞ்ச், ஒரு மனநிலை உங்களுக்கு வரும்போது இமீடியட்டாக நீங்கள் ரியாக்ட் பண்ணி அந்த நேரத்தில் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சரியான விதத்தில் ரெஸ்பாண்ட் பண்ணி நீங்கள் அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு ஃபியூலாக எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தொடர்ந்து முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இருக்கும். கடைசியாக பொறாமை. எஸ், பொறாமை கூட ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இருக்கக்கூடும், உங்களால் பயன்படுத்த முடியும். பொறாமை அப்படிங்கிறது என்ன? ஒரு நபர் வந்து முன்னேறி இருக்கிறாரு, நீங்கள் முன்னேறலை, ஐயோ அவர் முன்னேறிட்டாரே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருதில்ல, அது பொறாமை. ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, உங்ககிட்ட இல்லை, ஐயோ அவர்கிட்ட அது இருக்குது எனக்கு இது இல்லையே, பொறாமை. ஓகே, இந்த பொறாமை அப்படிங்கிறது ஒரு சில நேரத்தில் தவறாக போய்விடக்கூடும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள், அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள், அது கூட நீங்கள் இல்லாத இருக்கிற சூழ்நிலையில் இன்னொரு நபர்கிட்ட அது இருக்குது அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் பொறாமைப்படும் போது இந்த பொறாமையை உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய தேவைகளை நீங்கள் சந்திக்கிறதுக்காக, அதை நோக்கி நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக உங்களால் பயன்படுத்த முடியும். பொறாமை அப்படிங்கிற வார்த்தை ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமானதாக இருந்துச்சு அப்படின்னா அதை போட்டி மனப்பான்மை அப்படின்னு சொல்லி வேணால் மாற்றிக்கோங்க. அது வந்து நம்ம எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். பொறாமை அப்படிங்கிறது தப்பு, ஆனால் போட்டி மனப்பான்மை அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா ஓ வெரி குட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். It's all the perspective, அவ்வளோதான். உங்களுக்குள்ள ஒரு நபரை பற்றின ஒரு பொறாமை இருக்குதா, நீங்கள் தேவையில்லாமல் அதை நினச்சி மனசுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருக்காம அந்த விஷயத்தை நான் எப்படி அடையிறது, அது எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விஷயத்தில் தொடர்ந்து செயல்பட ஆரம்பிங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பொறாமை அப்படிங்கிறது உங்களை தேவையில்லாமல் அழுத்தாமல் அதை வந்து உங்களுடைய இல்லாமையை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே, இந்த குடும்பம், பணம், பசி, பழிவாங்கும் எண்ணம், பொறாமை, இது எல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியுமா? முதலாவது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் ஸ்டடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ஹையர் பெர்ஸ்பெக்டிவ் வேணும், அது உண்மைதான். ஆனால் அந்த ஹையர் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறது ஒரு லைஃப்பில் ஒரு கோல் இல்லையா, லைஃப்பில் வந்து எனக்குன்னு சொல்லி ஒரு பர்பஸ், இது எல்லாம் இருக்கும்போது அது வந்து தொடர்ந்து வந்து உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறதுக்கு உங்களை உந்தி தள்ளும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான ஹையர் பர்பஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஸ் இருக்கணும். அந்த பேஸே இல்லாமல் உங்களால் அந்த ஹையர் பர்பஸை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. முதலாவது வந்து நீங்கள் பொருளாதார ரீதியாக ஸ்டெடியாக இருக்கணும், உங்களுடைய குடும்பம் பொருளாதார ரீதியாக ஸ்டெடியாக இருக்கணும். இதெல்லாம் ஸ்டெடியானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஹையர் பர்பஸுக்கு போக முடியும். நீங்களோ உங்களுடைய குடும்பமோ அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில், அல்லது இந்த அடிப்படை தேவைகளை குறித்து கூட எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஹையர் பர்பஸுக்காக நான் செயல்பட்டுட்டு இருக்கிறேன், என்னோட லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்குது, அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, பொதுவாக இந்த மாதிரியான மனநிலையிலே செயல்படக்கூடிய மக்கள், அதாவது ஒரு பக்கம் இல்லாமல் இருக்குது, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய தரிசனத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறதா நினச்சி கொண்டு இருக்கிற நபர்கள் பெரும்பாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி அடைந்த நபர்களாகத்தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, அவங்களுக்குள்ள பயங்கரமான ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ முதலாவது நீங்கள் செட்டில் ஆகுங்க. பேசிக் நெசசிட்டிஸ் அதில் வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறமா ஹையர் பர்பஸுக்கு போங்க. அப்போ தான் உங்களால் வந்து இந்த ஹையர் பர்பஸ் மூலமாக சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ண முடியும். So first help yourself, அதுக்கப்புறமா சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ண போங்க. இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ண சொல்லிச்சுன்னா ஹைப் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.